வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் அரசு மருத்துவமனை தனியார் மருத்துவமனை இணைந்து செயல்படுவதால் தான் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறை மிகப்பெரிய வளர்ச்சியடைந்து வருகிறது என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் முப்பது கோடி மதிப்பீட்டில் ரெடிஸ்காட் டோமோதெரபி கருவி புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ளது. இன்று அக்கருவி மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்து கருவியின் பயன்கள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர், இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனையை மரு பொறுத்தவரையில் இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களில் இருந்து ஏராளமான நோயாளிகள் இங்கு வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்வதாக நிர்வாகத்தினர் தெரிவிப்பதாகவும், மேலும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் மருத்துவ சிகிச்சைக்காக இங்கு வருவதாகவும் தெரிவித்தார். தஞ்சாவூரில் மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து முப்பத்தி ஒன்பது அரசு சதய விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திருவுருவ சிலைக்கு அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தஞ்சாவூரில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் சேதுராமன் மற்றும் மாநில தலைமை கழக செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் தஞ்சாவூர் மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து முப்பத்தி ஒன்பது அரசு சதய விழாவை முன்னிட்டு அவரது சிறுவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் வைகை பத்மநாபன், செல்வராஜ், மணிகண்டன், நாகராஜ், தேவர், பாலதண்டாயுதபாணி, முருகானந்தம், ராமசுவாமி, சேகர், மணி, சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி பகுதிகளில் சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற பேரவை முதன்மை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் ராம கருமாணிக்கம், டாக்டர் டி சதன், திருமலைக்குமார், சுதர்சனம், சேவூர் ராமச்சந்திரன், வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், மணியன், வெங்கடேசன், ராஜா ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்களும் மயிலாடுதுறையில் உள்ள ஐயன்குளம் மேம்பாடு பற்றி ஆய்வு செய்தனர். பின் அங்கு கூடியிருந்த மகளிரிடம் அங்கன்வாடியில் உள்ள குறைகளை பற்றி கேட்டறிந்தனர். அடுத்து சீர்காழி பகுதியில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டனர். மதுரையில் மறைந்த குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேசன் அவர்களுக்கு தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மதுரை பழங்காநத்தம் முன்னாள் விமானப்படை வீரர் பணியை விட்டு சினிமா துறையில் நாயகன், சிங்காரவேலன், இந்தியன் டூ என பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடித்து தனக்கென மக்கள் மத்தியில் தனி இடம் பிடித்த டெல்லி கணேசன் அவர்கள் வயது மூப்பு காரணமாக காலமானார். இந்நிலையில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்க பொதுச் செயலாளர் சினி வினோத் தலைமையில் எஸ் பி எஸ் குஹன் முன்னிலையில் மேலும் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்க தலைவர் அப்துல் ஜாபர் மற்றும் துணைத் தலைவர்கள் நடிகர்கள் பலர் கலந்து கொண்டு மறைந்த டெல்லி கணேசன் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகில் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வு தேர சங்கத்தின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகில் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வு தேர சங்கத்தின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கம் சார்பாக குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும், விலைவாசி உயர்வு ஈடு செய்ய அகவிலைப்படி வழங்க வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை திலகர் திடலில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை திலகர் திடலில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஓய்வு பெறும் சத்துணவு ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கிட வேண்டும், சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், தமிழக முதல்வர் தேர்தல் காலை வாக்குறுதியின்படி சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்கி முறையான காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சேலத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து இஸ்லாமிய பெண்கள் மட்டுமே பங்கேற்க பெருந்துறை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து சேலம் மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து சேலம் கோட்டை மைதானத்தில் இஸ்லாமிய பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பெருந்துறை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சேலம் மாவட்ட தலைவர் சித்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைப்பின் மாநில தணிக்கைக்குழு உறுப்பினர் நல்லை சையது அலி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். கள்ளக்குறிச்சி அருகே கட்டாயப்படுத்தி கூடுதல் பொருட்களை வாங்க நியாய விலைக் கடையில் விற்பனையாளர் வற்புறுத்தியதால் பெண் ஒருவரும் விற்பனையாளரும் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பழைய சிறுவங்கூர் கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அரசு நியாய விலைக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு நியாய விலைக்கடையில் அரசால் வழங்கப்படும் அரிசி, பருப்பு, எண்ணெயுடன் கூடுதலாக கட்டாயப்படுத்தி பொருள் வாங்க வேண்டும் என நியாய விலைக்கடை விற்பனையாளர் வற்புறுத்தி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் அந்த நியாய விலைக்கடை விற்பனையாளர்களிடம் பெண் ஒருவர் கட்டாயப்படுத்தி ஏன் பொருள் வாங்க சொல்கிறீர்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவையில் தனியார் மருத்துவமனையில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற எந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்களின் மீதும் புகார் இருந்தால் அது குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டியளித்துள்ளார். கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பதிமூன்று கோடி மதிப்பில் இரண்டாவது எம்ஆர்எஸ்ஐ ஸ்கேன் கருவியினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். பின்னர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கோவை அரசு மருத்துவமனையில் பதிமூன்று கோடி செலவில் இரண்டாவது எம்ஆர்ஐ ஸ்கேன் இன்று திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டில் இருந்து ஏற்கனவே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அதிகப்படியான எம்ஆர்ஐ ஸ்கேன் தேவை இருப்பதால் புதிய தொழில்நுட்ப வசதியுடன் எம்ஆர்ஐ ஸ்கேன் தேவை இருந்தது. இதையடுத்து ஜப்பான் நிதி ஆதார உதவியுடன் அதிநவீன எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியராக அலுவலக வளாகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி அனைத்து ஓய்வூதிய சங்கம் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியராக அலுவலக வளாகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி அனைத்து ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட கன்வீனர் சரஸ்வதி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், விலைவாசி உயர்வை ஈடு செய்ய அகவிலைப்படி வழங்கிட வேண்டும், மேலும் பணிக்காலத்தில் அனுமதிக்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பணி ஓய்வுக்கு பின் அனுமதித்திட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டத்தில் முன்னாள் பெருந்தலைவர் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் தற்போதைய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தந்தையும் திமுக முன்னாள் தலைவர் கலைஞரால் அடலேறு என புகழ்பெற்ற எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி முப்பத்து ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி மோவூர் கலுங்கில் அவரது நினைவிடத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கூட்டத்தில் புகழேந்தி, ராமலிங்கம், கோவி செழியன், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். பொழிச்சலூர் சுற்று வட்டார சுதேசி வியாபாரிகள் நலச்சங்கம் துவக்க விழா சென்னை கருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. பொழிச்சலூர் சுற்று வட்டார சுதேசி வியாபாரிகள் நலச்சங்கம் துவக்க விழா சென்னை கருகம்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ஜோசப், சங்கதுறை பொருளாளர் ஜெபராஜ் வரவேற்புரை மற்றும் நன்றியுரையாற்றினார். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைத் தலைவர் முத்துக்குமார் சங்க கொடியேற்றி புதிய சங்க அலுவலகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பாலமுருகன், சுப்பிரமணியன், சீனி பாண்டியன், ஆண்டனி பீட்டர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சேலத்தில் பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தினர் மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சேலம் கோட்டை மைதானத்தில் சேலம் மாவட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சங்கத்தின் மாவட்ட தலைவர் மணிச்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி கலாவதி பழனிசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் லதா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அமராவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டம் குறித்த கோரிக்கைகள் விளக்க உரைகளை ஆற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் பதினான்கு அம்ச கோரிக்கைகளை உண்ணாவிரத போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. இதில் கவிதா, மகேஸ்வரி, புனிதவதி, அமுதா, சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி அருகே உள்ள சண்முகாநதி அணையில் இருந்து பாசன நிலங்களுக்கு கம்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தண்ணீர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி அருகே சண்முகாநதி நீர்த்தேக்கத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளாக ஹைவேஸ் மேற்பகுதி தொடர்ச்சி மலை உள்ளது. இந்நிலையில் கடந்த வாரம் அணையின் முழு கொள்ளளவான ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடியை எட்டியது. இதனையடுத்து அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட அந்த பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் கம்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் Ramakrishnan M A M L A அணையில் இருந்து சண்முகா நதி கால்வாய் பகுதியில் தண்ணீர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் மிகவும் பழமையாகவும் இடிந்த நிலையில் இருந்த காரணத்தினால் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பாக புதிதாக கட்டிடம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரூபாய் மூன்று கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டப்பட்டது. இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி சின்னமனூர் புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன், தேனி மாவட்ட ஆட்சியர் ஆர் வி ஷஜீவனா உள்ளிட்டோர் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி அலுவலகத்தை தொடங்கி வைத்தனர். ஜெயங்கொண்டம் அருகே பள்ளி மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதில் பதினெட்டு மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அப்பள்ளியில் ஒரு தரப்பை சேர்ந்த மாணவர் ஒருவர் அமர்ந்திருந்த போது அங்கு வந்த மற்றொரு தரப்பை சேர்ந்த மாணவர்கள் தாக்கியுள்ளனர். இதனால் இருதரப்பு மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதல் இரு சமுதாய மக்களிடையே பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த விக்கிரமங்கலம் போலீசார் பள்ளிக்கு சென்று இருதரப்பு மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையின் பிறகு இருதரப்பை சேர்ந்த தலா ஒன்பது பேர் வீதம் பதினெட்டு மாணவர்களின் மீது வழக்கு பதிந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அழைத்து சென்றனர். திருச்சி அருகே வாலிபர் அடித்து கொலை செய்த வழக்கில் மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் அருகே உள்ள சீதாப்பட்டி டாஸ்மாக் கடை அருகே உள்ள பாலத்தின் அடியில் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் உள்ளது என போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் இறந்து போனவர் பாலகிருஷ்ணன் என தெரிய வந்துள்ளது. மேலும் குடிபோதையில் பாலகிருஷ்ணனை அடித்துக் கொன்ற எட்டு பேர் கொண்ட கும்பலில் இருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். மேலும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட செம்பட்டையன், காளிமுத்து, மருதராஜ், கணேசன் ஆகிய நான்கு பேரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். மேலும் இரண்டு பேரை வலைவீசி போலீசார் தேடி வருகின்றனர்.
தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் செயற்பொறியாளர் ஹெரால்டு அருண்குமார் என்பவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். நாகர்கோவில் வாட்டர் டேங்க் ரோடு கேசரி தெருவில் வசித்து வருபவர் ஹெரால்டு அருள்குமார். இவர் தமிழ்நாடு மின்வாரியத்தில் செயற்பொறியாளராக உள்ளார். இந்நிலையில் இவர் மீது அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டு இருந்தது. இந்த விசாரணையின் ஒரு கட்டமாக இன்று கேசரி தெருவில் அமைந்துள்ள ஹெரால்டு அருள்குமார் வீட்டில் அளவீடு செய்யும் பணி நடந்தது. இந்த சோதனையில் ஹெரால்டு அருள்குமார் ரூபாய் ஒரு கோடி எண்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழு ரூபாய் கூடுதலாக சொத்து சேர்த்ததாக புகார் வந்துள்ளது. இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். சூலூரில் காவல்துறை முன்னெடுத்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சூலூர் கலையரங்கத்தில் தொடங்கி புதிய பேருந்து நிலையம் வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியை போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் போதைப் பொருட்களால் மாணவர் சமுதாயம் சீரழிகிறது என்பதை வலியுறுத்தும் விதமாக விழிப்புணர்வு பதாகைகளுடன் நீங்களும் போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர்கள், நாங்களும் படுத்த மாட்டோம் எனவும் உறுதிமொழி ஏற்றவாறு பள்ளி மாணவ மாணவியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் மோகன்தாஸ் மற்றும் பள்ளியின் தாளாளர் சோபா ஆகியோர் இந்த பேரணியை தொடங்கி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு, மாத்தூர் தொட்டிப்பாலம் உள்ளிட்ட பகுதிகளை ஆய்வு மேற்கொண்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பின்னர் முட்டம் கடற்கரை, சங்குத்துறை, தொத்தவிளை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகள், கன்னியாகுமரியில் சூரியன் அஸ்தமானமாகும் பகுதி, முக்கடல் சங்கமம் ஆகிய சுற்றுலா பகுதிகளிலும் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை ஆய்வுகளை மேற்கொண்டார். பின்னர் பூம்புகார் கப்பல் கழகத்தின் வளாகத்தில் இருந்து திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறைகளை இணைக்கும் கண்ணாடி பாலம் இந்த பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டையில் தேசிய பசுமைப்படை சார்பாக வருவாய் மாவட்ட அளவில் சுற்றுச்சூழல் கண்காட்சி மற்றும் சிறுதானிய உணவு கண்காட்சி ராணியார் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுக்கோட்டை ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் கண்காட்சியை தலைமை ஆசிரியை தமிழரசி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் சிறந்த கண்காட்சிக்கு மாவட்ட வன அலுவலர் கணேசலிங்கம், மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் செல்வகுமார் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் பிளாஸ்டிக் பயன்பாட்டிற்கு மாற்றான பொருள்கள், சிறுதானிய உணவு பயன்பாடு, காலநிலை மாற்றத்தை தவிர்ப்பதற்கான கருத்துகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றன. கள்ளக்குறிச்சியில் தௌஹீத் ஜமாத் சார்பில் மழையில் குடைபிடித்தவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பின் ஆர்ப்ப அமைப்பினர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மத்திய அரசு வக்பு வாரிய சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செய்வதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக கொட்டும் மழை எங்கும் பாராமல் தௌஹீத் ஜமாத் அமைப்பை சேர்ந்தவர்கள் குடைப்பிடித்தவாறு தலைமையில் பிளாஸ்டிக் கவர் அணிந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட அதிகளவில் கலந்து கொண்டனர்.
ராசிபுரத்தில் மறைந்த திமுக உறுப்பினர்கள் நூற்று நாற்பத்தி நான்கு பேரின் குடும்பங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் பத்தாயிரம் நிதி உதவி வழங்கினார். நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் குடும்ப நல நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் உடல்நலக்குறைவு, விபத்து போன்றவற்றால் மறைந்த கட்சியினர் குடும்பத்துக்கு குடும்ப நல நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராசிபுரம் அடுத்த நமா நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி, மங்களபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மூன்று மாதங்களில் உடல்நலக்குறைவு, சாலை விபத்துகளில் உயிரிழந்த திமுக கட்சி உறுப்பினர்களுக்கு கலைஞர் குடும்ப நல நிதி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு மறைந்த நூற்று நாற்பத்தி நான்கு திமுக உறுப்பினர்கள் பட்டத்திற்கு மாலை தூவி அஞ்சலி செலுத்தினர். அவர்களது குடும்பத்திற்கு தலா ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வீதமும் ரூபாய் பதினான்கு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினர். இருபத்தி நான்கு வால்பாறை வால்பாறை நடுமலை எஸ்டேட்டில் வீட்டின் பூட்டை உடைத்து பொருட்கள் திருடுபோன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள நடுமலை எஸ்டேட் தெற்கு டிவிஷனில் கள நடத்துனராக பணிபுரிந்து வருபவர் ரவி ராம்ஜன். இவர் தனது சொந்த ஊரான கன்னியாகுமரிக்கு சென்றுவிட்டு தனது வீட்டிற்கு வந்தபோது தனது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்பு வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பதினான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் காணாமல் போனது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர் வால்பாறை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வால்பாறை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் குகநாதன், ஸ்ரீராம் ஆகியோர் திருடிச் சென்று விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. அதன் பேரில் அவர்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர். போச்சம்பள்ளியில் தொடர் மாடு திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பலை பிடித்த போலீசார் ஐவரை கைது செய்து இரண்டு டாடா ஏசி வாகனத்தை பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மாவத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் லட்சுமி. விவசாயியான இவர் இரண்டு பசு மாடுகளை வைத்து பராமரித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டின் அருகே கட்டப்பட்டிருந்த இரண்டு மாடுகளை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இதுகுறித்து போச்சம்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் மாவத்தூர் கூட்ரோடு அருகே டாடா ஏசி வாகனத்தில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இருவர் செல்வது குறித்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். பின் அவர்களை பிடித்து விசாரித்த போது மாடுகளை திருடிய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மூவரையும் கைது செய்தனர். மேலும் மாடுகளை திருடுவதற்காக பயன்படுத்திய டாடா ஏசி வாகனம் மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். பெரம்பலூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பழைய பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் வக்பு வாரிய திட்ட மசோதாவை எதிர்த்து மாவட்ட தலைவர் அஷ்ரப் அலி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ஜபீர் அலி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் முடிவில் மாவட்ட செயலாளர் பைசல் நிசார் நன்றி கூறினார்.
தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் விவிடி மேல்நிலைப் பள்ளியின் என்சிசி சார்பில் மாணவர்கள் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் விவிடி மேல்நிலைப் பள்ளியின் என்சிசி சார்பில் மாணவர்கள் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நிகழ்விற்கு பொறுப்பு தலைமை ஆசிரியர் ஜெயநளினா தலைமை தாங்கினார். இதில் சிறப்படைப்பாளராக என்சிசி அலுவலர் சப் சந்திரசேகரன் ஜேசிஓ அவர்களும் தாளமுத்து நகர் உதவி காவல் ஆய்வாளர் குமாரவேல் அவர்களும் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சதீஷ், செல்வமுத்து, லட்சுமி, ரேவதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்னகத்தின் அடையாளமாக தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி திகழ்கிறது என ஸ்ரீதர் வேம்பு புகழாரம் சூட்டினார். தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் நூற்று மூன்றாவது நிறுவனர் தின விழா தூத்துக்குடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி சலி எஸ் நாயர் தலைமை தாங்கினார். வங்கியின் பொது மேலாளர் பி ஆர் அசோக்குமார் வரவேற்புரையாற்றினார். முன்னாள் இயக்குநர் சி எஸ் ராஜேந்திரன் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்படைப்பாளர்களாக ஷோகோ நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீதர் வேம்பு, நெல்லை சையது நிறுவனங்களின் தலைவர் பாத்துத்ராபாணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் Niranjan Shankar, S R Ashok, P Prabhakaran, C Chiranjeeviraj, S L Jothi, R Deepak Shankar, R Kanagavalli, Ramesh, Vijayan, Jayaraman, Sundareshkumar, Lakshmanan, Venkatesan, Gauthaman, Kandaswamy பலர் கலந்து கொண்டனர். சங்கரகிரியில் சாலையில் சுற்றித் திரியும் ஆடுகளால் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்படுவதால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சங்கரகிரி நகர் பகுதியில் ஆடுகள் வளர்க்கும் ஒரு சிலர் தங்களது ஆடுகளை உடனிருந்து மேய்க்காமல் அவிழ்த்து விடுகின்றனர். ஆகிய முக்கிய சாலைகளில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிகின்றனர். அவ்வாறு சுற்றித் திரியும் ஆடுகள் சாலைகளில் குறுக்கு மறுக்காக சாலையில் செல்வதால் கனரக வாகனங்களில் சிக்கி விபத்துக்குள்ளாகின்றன. மேலும் இருசக்கர வாகனங்களில் சிக்கி வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து படுகாயமடைகின்றனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூரில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரி தமிழ்நாடு தௌஹீத் சமாஜ் சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரி தமிழ்நாடு தௌஹீத் சமாஜ் சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போதுள்ள வக்பு வாரிய சட்டத்தில் ஒன்றிய அரசு பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. இதற்கு பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பாக தமிழ்நாடு தௌஹீத் சமாஜ் சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றியத்தை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர்.
பெரம்பலூரில் செம்மொழி தமிழை மத்திய அரசின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வலியுறுத்தி உலக திருக்குறள் கூட்டமைப்பினர் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் பெருந்திரள் கோரிக்கை உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் வாசுதேவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணை பொருளாளர் இளங்கோவன், மாவட்ட செயலாளர் செல்லமுத்து, மாவட்ட பொருளாளர் சதீஷ்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல், மதிமுக மாவட்ட செயலாளர் ஜெயசீலன், விசிக மாநில செயலாளர் வீரசிங்கோலன் இவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கமிட்டனர். விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காதல் ஜோடி தஞ்சமடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரபயங்கரம் கிராமத்தை சேர்ந்த பெரியசுவாமி மகன் பாஸ்கரன் என்பவரும் நவீனா என்பவரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து நவீனாவின் பெற்றோர்களுக்கு தெரிய வந்த நிலையில் நவீனாவிற்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து வந்துள்ளனர். இதனை அறிந்த நவீனா பாஸ்கரை திருமணம் செய்து கொண்டு விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கேட்டு தஞ்சமடைந்தார். திருவாவடுதுறை சாந்தா சாஹிப் வலியுல்லா தர்கா சந்தனக்கூடு திருவிழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை கிராமத்தில் அமைந்துள்ள சாந்தா சாஹிப் வலியுல்லா தர்கா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்நிலையில் சாந்தா சாஹிப் வலியுல்லா சந்தனக்கூடு திருவிழா கடந்த மூன்றாம் தேதி மவ்லீது ஹரிப்புடன் ஆரம்பம் ஆரம்பமானுள்ளது. மௌலீது ஹரிப் தொடர்ந்து நேற்று மாலை சந்தனக்கூடு துவங்கி இன்று அதிகாலை சந்தனக்கூடு ஊர்வலம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் தர்காவிற்கு வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து புனித சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறையில் மின்சார உயர் மீது தடுமாறி விழுந்த கட்டிட தொழிலாளி பரிதாபமாக பலியாகினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கடலங்குடியை சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் குத்தாலம் அருகே சேத்ரா வாழவரம் கீழத்தெருவில் உள்ள ராஜகுமாரன் என்பவர் வீட்டில் நடைபெற்று கட்டிடப் பணிக்காக வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது மின்சாரம் உயர் தடுக்கி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த குத்தாலம் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கோவை ராமநாதபுரம் பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் செவிலியர்களுக்கான மருத்துவமனை செய்முறை பயிற்சி திறன்களின் தொகுப்பு புத்தக வெளியீடு விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை ராமநாதபுரம் பங்கஜம் மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் செவிலியர்களுக்கான மருத்துவமனை செய்முறை பயிற்சி திறன்களின் தொகுப்பு புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேராசிரியர்கள் லிஷி ரவீந்திரன், மஞ்சுளா டெபோரா, பாக்கியஜோதி, அனிஷ் ஆகியோரால் இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் இந்திய செவிலியர் குழுமம் தயாரித்துள்ள செவிலிய மாணவரின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதாகவும் செவிலியர்களின் அனைத்து செயல்முறை பயிற்சிகளும் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பழனிவேலு, சாமுவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரியில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள உதவி ஆணையர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். கிருஷ்ணகிரி புதுப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு பார்வதி சமேத சந்திரா மௌலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சுமார் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜைகள் நடைபெற்றது. இதனை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சியாக துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு இவ்விழாவில் கலந்து கொண்டு உதவி ஆணையர் அலுவலகம் கட்டுவதற்கான பணிகளை பூமி பூஜைகள் செய்தும் குத்துவிளக்கேற்றியும் கட்டுமான பணிகளை துவக்கி வைத்து பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் மிகவும் தரமாகவும் உறுதியாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். ராமநாதபுரத்தில் அடங்கல் சான்று பெற விவசாயிகளிடம் தலா இருநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கி வீடியோ வைரலாகி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே நீராவி கரிசல்குளம் கருவாய் கிராமத்தில் உள்ள விவசாயிகள் நடப்பாண்டு மானாவாரி பயிர்களாக நெல், மிளகாய், உளுந்து, சோளம், மக்காச்சோளம், வெங்காயம் உள்ளிட்ட பயிர் வகைகளை தங்களது விளைநிலங்களில் நடவு செய்த நிலையில் தற்போது இப்பயிர்களுக்காக வறட்சி வெள்ள நீர் பயிர் பாதுகாப்பிற்காக தாங்கள் பகுதிகளில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களிடம் பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் தொகையை இழப்பீடாக பெற அதற்கான அடங்கல் சான்று பெற்று ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் நீராவி கரிசன்குளம் வருவாய் கிராம நிர்வாக அலுவலர் ஸ்ரீதேவி ஒவ்வொரு விவசாயிகளிடமும் அடங்கல் சான்று பெற தலா இருநூறு ரூபாய் விவசாயிகளிடம் கட்டாயம் கேட்டு பெறும் வீடியோ தலா இருநூறு ரூபாய் விவசாயிகளிடம் கட்டாயம் கேட்டு பெறும் வீடியோ காட்சி தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரியில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் வரவில்லை என்றும் நோயாளிகள் குற்றம் சாட்டினர். கன்னியாகுமரி பகுதியைச் சேர்ந்தவர் இசக்கிமுத்து இருசக்கர வாகனத்தில் அச்சங்குளம் பகுதி வழியாக செல்லும் போது ஏற்பட்ட விபத்தில் படுகாயமடைந்து ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்பு அவர் வார்டுக்கு அனுப்பப்பட்டார். அங்கு ஞாயிறும் திங்களும் மருத்துவர்கள் யாரும் சென்று அவரை பார்க்கவில்லை என தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் நேற்று இரவு அங்கு பணியில் இருந்த செவிலியர்களிடம் முறையிட்டனர். மேலும் அரசு மருத்துவமனையை நம்பி ஏழைகள் ஆகிய நாங்கள் சிகிச்சை பெற வந்தால் மருத்துவர்கள் வரவில்லை, யாரும் கண்டுகொள்ளவில்லை என்றும் போதிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். கன்னியாகுமரி மாவட்டம் வடச்சேரி பேருந்து நிலையத்தில் காண்டக்டரை கொலை செய்ய முயன்ற கள்ளக்காதலியை போலீசார் சுற்றி வளைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜக்காமங்கலம் அருகே உள்ள பருத்தி விளை புள்ளுவிளையை சேர்ந்த ஈஸ்வரன். இவர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கட்டிட பணிகளை செய்து வந்தார். அப்போது கருப்புசுவாமி மனைவி பழனியாச்சி என்பவருக்கு இருவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இருவரும் தூத்துக்குடியில் வாடகைக்கு வீடு எடுத்து குடும்பம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஈஸ்வரன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழனியாச்சியை பிரிந்து மீண்டும் நாகர்கோவிலுக்கு வந்து வடக்கு கோணத்தில் உள்ள தாயார் வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த வாரம் நாகர்கோவிலுக்கு வந்த பழனியாச்சி ஈஸ்வரனை தொடர்பு கொண்டு வடச்சேரி பேருந்து நிலையத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். இந்நிலையில் அங்கு வந்த ஈஸ்வரனை இரண்டு வாலிபர்கள் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் ஈஸ்வரனுக்கு தலை மற்றும் கையில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டது. பின்னர் அவரை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து ஈஸ்வரனின் மனைவி மகேஸ்வரி கொடுத்த புகாரின் பேரில் பழனியாட்சி உட்பட மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பாபநாசம் பகுதியில் பழனியாட்சி பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அவர்கள் நேற்று இரவு தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.